3000 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்ற நம் தமிழ் மொழியை 3 நிமிடங்களுக்குள் சுருக்குவது என்பது ஆகாது. எனினும் பாரதி வழி நின்று அமுதினும் இனிய என் தமிழ் மொழியை புகழ்ந்துரைப்பது கா. பிரியலட்சுமி. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரை எனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற முண்டாசு கவிஞன் பாரதியின் வரிகளை கூறி என் தாய்மொழியான தமிழை வணங்கி பின் அவையோர் அனைவரையும் வணங்குகிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் என்ற தேன் சுவை சொட்டும் பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் பாவேந்தர் பாரதிதாசன். இலக்கியமும் இலக்கணமும் கொண்டு காலத்தை வென்று பல்வேறு நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் இனிமை குறையாமல் கற்போர் நெஞ்சத்தை நெகிழச் செய்யும் அருந்தமிழ் சிறப்பினை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. தமிழின் சிறப்பை போற்றி பாடியவர்கள் எண்ணிக்கை எண்ணிலடங்கா. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதியார் கூறுகின்றார். இத்தகைய தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன். செம்மொழியாக தமிழ் உயர்ந்து நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் அதன் தொன்மைத்தன்மையே ஆகும். உலகின் பல மொழிகள் தோன்றி மறைந்தொழிந்தன என அறிஞர்கள் கருத்துரைத்துள்ளனர். கால மாற்றத்திற்கேற்ப புத்தம் புது மொழிகளும் தோன்றி வளர்ந்து வருகின்றன. இவ்வாறு தோன்றி மாயும் மொழிகளுக்கிடையே மிக பழங்காலத்திலேயே தோன்றி செல்வாக்குடன் வளர்ந்து இன்றளவும் வாழ்ந்து தமிழ் மொழி நிலைத்து நிற்கின்றது. நம் தமிழ் மொழிக்கு எத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்கின்றன தெரியுமா? செந்தமிழ், பைந்தமிழ், அருந்தமிழ், நறுந்தமிழ், தீந்தமிழ், முத்தமிழ், ஒண்டமிழ், தண்டமிழ், வண்டமிழ், தெளிதமிழ், இன்றமிழ், தென்றமிழ், நற்றமிழ், மூவாத்தமிழ், தெய்வத்தமிழ், கன்னித்தமிழ் என பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. சிறப்பு பெயர்கள் மட்டுமல்ல, நம் தமிழ் மொழியில் ஒவ்வொரு எழுத்துக்கும் எத்தனை பெயர்கள், எத்தனை அர்த்தங்கள் தெரியுமா? உயிரெழுத்துக்கள் 12ஐயும் எவ்வளவு அழகாக சொல்லலாம். தடுக்கி விழுந்தால் மட்டும் அ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் மட்டும் உ ஊ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ.
ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ ஓ, வக்கணையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் அக். சொல்லும் போதே எத்தனை அழகு எம் தமிழ் மொழி! தமிழின் பெருமைகளை எத்தனை மேடைகளில் பேசினாலும் அதன் காரம் குறையாது. தமிழ் அழியாமல் பேணிக் காப்பதற்கு முடிந்தவரை தமிழ் வழி கல்வியில் படிப்பது நல்லது. அதற்காக பிற மொழிகளை படிப்பது தவறு அல்ல. ஆனால் அது தமிழின் வளர்ச்சியை தடுக்காத அளவிற்கு இருக்க வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கேற்ப நம்முடைய மொழி சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அந்த சிறப்பை நாமும் காத்து தமிழின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தாய்மொழியான தமிழ் தொன்மையையும் சிறப்பையும் கொண்டு புகழின் உச்சியில் உள்ளது. எல்லா மொழிகளிலுமே இனிய மொழியான நம் தமிழ் மொழியினை பிற மொழி கலப்பில்லாமல் பயன்படுத்துதல் நன்று. பாரதிதாசன் போல் தமிழின் இனிமையை உணர்ந்தும் தமிழின் இனிமையை மறவாதும் பேணிக் காப்போம். அகத்தியன் தொட்டியிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித் தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய் மொழியாம் அன்னை தமிழ்மொழி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.